Disclaimer, this video sponsored by BuyMote E-Shopping, now available in Play Store and website. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இ-ஷாப்பிங் தான். உங்களுக்கு தேவையான பொருள் எல்லாமே இதில் வந்து ரொம்ப ரொம்ப கம்மியான ரேட்டில் கிடைக்கிது. ஸோ இதோட வெப்சைட்டில் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். கண்டிப்பாக போயிட்டு விசிட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்ச பொருளை பை பண்ணிக்கோங்க. இது ரொம்ப ரொம்ப சூப்பரான ஒரு ஆப்பாக ப்ளே ஸ்டோரில் இருக்குது. எல்லா விதமாகவும் இருக்குது. ப்ராடக்ட்லாம் எல்லாமே குவாலிட்டியாக இருக்குது. ஸோ நீங்கள் ஆப்பை இன்ஸ்டால் பண்ணிவிட்டு பார்த்தா தான் உங்களுக்கு என்னென்ன பொருள் என்னென்ன ரேட்டில் கம்மி கம்மியாக இருக்குது அப்படிங்கிறது உங்களுக்கு தெரிய வரும். ஸோ வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. அது லாகின் பண்ணி இல்லைன்னா ஆப்பை டேரெக்டாக இன்ஸ்டால் பண்ணிவிட்டு நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. Anitha speaking.
Hello guys, welcome to my channel. இன்றைக்கான வீடியோவில் நம்ம சாங் பார்த்தோம், ஓகேவா? நம்ம சாங் பார்த்தோம். ஸோ இப்போது சாங் பார்ட் 2 பார்க்க போகிறோம், ஓகேவா? ஆல்ரெடி நான் பாடி வச்சுருந்ததை நான் உங்களுக்கு வந்து இப்போது ஒரு வீடியோவாக கன்வெர்ட் பண்ணி இப்போ நான் உங்களுக்கு கொடுக்குறேன். ஸோ வீடியோக்குள்ளே போகலாம்.
எங்கேயோ பார்க்கிறாய், என்னென்ன சொல்கிறாய், எல்லைகள் தாண்டிட மாயங்கள் செய்கிறாய். உனக்குள் பார்க்கிறேன், உள்ளதை சொல்கிறேன், உன்னுயிர் சேர்ந்திட நான் எதிர்பார்க்கிறேன். இதழும் இதழும் இணையட்டுமே, புதிதாய் வழிகள் இல்லை. இமைகள் மூடி அருகினில் வா, இது போல் எதுவும் இல்லை. உனக்குள் பார்க்கவா, உள்ளதை கேட்கவா, உன்னுயிர் சேர்ந்திட நாள் வழி பார்க்கவா. தேவாலயம் மெழுகும் நானே, திரியேறும் தீயும் நீயே, என் தேகம் கண்ணீர் விட்டு கரையுதே. மீன் கொத்த செல்லும் பறவை மீன் வலையில் வீழ்ந்தது போலே வாழ்க்கை உன் சாலை ஓரம் தவிக்குதே. மழையில் கழுவிய மணலிலே தொலைந்த காலடி நானடி, முகத்தை தொலைத்த என் வாழ்வுக்கு நிலைத்த முகவரி நீயடி. பெற்றோர் மீது தீயை போலே உந்தன் மீது பரபரவன பரவுது மனசு. பர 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 பறவை ஒன்று கிரு கிருவென தலையும் சுற்றி உன் காலில் வீழ்ந்தது பெண்ணே ஜெபிக்கவா. அது பிறந்திட வானமும் இல்லை, அது இருந்திட பூமியும் இல்லை, உன் மாதம் கூடு கட்டி வளர்க்கவா.